அப்ப ஒரு பிள்ளைய பாக்குறதுக்கு போயிருந்தாங்க, நாங்களும் அங்க போயிருந்தோம். சம்பந்தப்பட்டவர் போயிட்டாங்க, நாங்கெல்லாம் வேற இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். கூட்டிட்டு போயிருந்தோம். ஒரு சார்பாக பேச சொல்லியாச்சு. அந்த பிள்ளை சொல்லிட்டு, அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, நான் மாப்பிள்ளை வரட்டும், என்ன திருமணம் முடிக்க வார வரட்டும், நான் ஒரு கேள்வி, என்னட்ட ஒரு டெஸ்டிங் ஒன்று இருக்கு, அதை மட்டும் தான் நான் செய்ய போறேன், வேற ஒன்றும் கிடையாது. இவ்வளவு நல்ல பசுந்தா வெள்ளையெல்லாம் உடுத்தி கிடுத்தி தெரியும் தானே மாப்பிள்ளண்டா இவனுக்கு இதை விட சந்தோஷம் மிக்கா, இவன் பொன் பார்க்க போறான், பொண்ணு இவரை பார்க்க போறன்றதை மறந்துட்டான். இவங்க எல்லாரும் பொண்ணு தானே பார்க்க போறது, இவரையும் பார்ப்பாங்கன்றதை மறந்துட்டாங்க. இவர் போயிருந்தாரு, ரைட். அங்க முடிஞ்ச உடனே அந்த புள்ள வேற ஒண்ணும் சொல்ல இல்லை. அவங்க வாப்பா கேட்டிருக்காரு போல, எப்படி என்ன மாதிரி விருப்பமா அப்படின்னு அந்த புள்ள சொல்லியிருக்குது. குரானை கொடுத்துருக்கு, கையில் குரான் கொடுத்திருக்குது, இதை அவர் ஓதட்டும். மாப்பிள்ளை 1.5 மணி நேரமா குரானை கையில வச்சுட்டு இருக்கிறான். புறவு ஓதுவோம், புறவு ஓதுவோம், டீ குடிச்சிட்டு ஓதுவோம், பெட்டிஸ் தின்னுட்டு ஓதுவோம், வடை தின்னுட்டு எல்லாம் முடிஞ்சு இன்னும் ஓதுற வாக்கு இல்லை, இன்னும் ஓதுற வாக்கு இல்ல, பிணைகிறான் வச்சுக்கிட்டு குர்ஆனை, வேர்க்குது கை. நானும் பார்த்தேன், இப்ப ஓதுவா இப்ப ஓதுவா, வெக்கம். பிறகு நான் மெதுவா இருந்துட்டு போமா மாப்பிள்ளை, டக்குன்னு ஒரு பக்கத்தை பிரட்டி ஓதி விடுங்களேன் போயிடலாமே. மௌலை மிச்ச நாள் ஓதி சரியா வராதா, மிச்ச நாள் ஓதி இல்ல, ஓதி இல்ல, நாலு பேர் ஊர் சொல்ல இல்ல. அந்த புள்ள சொல்லிச்சு, உங்களுக்கு 22 23 வயசுன்றீங்க, நல்ல படிச்ச படிய, நல்ல பைசா இருக்கு, வெளிநாட்டு போயிட்டு வந்திருக்கிறாரு, அழகான பொடிய, குணம் மாஷா அல்லாஹ், நல்ல பையன். அந்த புள்ள சொல்லிச்சு, நான் மௌத்து வரைக்கும் உங்களோட வாழ்றதுக்கு நான் தயார் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் இத்தனை வருட காலமாக 22 வருஷமாக உண்ட வாழ்விலே ஓத படிக்க ஆசைப்படாத இந்த குர்ஆனை ஒரு மாதத்துக்குள் 2 மாசம் 3 வருஷமோ ஒரு வருஷமோ ஓத படிச்சிட்டு வா, நீ தார மகரை ஏற்றுக்கொள்கிறேன், இறுதி வரைக்கும் உன்னோட வாழ தயார். மாப்பிள்ளை என்ன செய்ய வந்து பள்ளி அசரத்தை வந்து எனக்கு என்ன தொழில் எல்லாம் லீவ் போடுவோம், ஒரு புருஷ லட்சினம், ஒரு கௌரவம், வேற ஒண்ணும் கேவலப்படுத்த இல்லை. நான் அந்த பிள்ளையை தான் இன்ஷா அல்லாஹ் முடிக்கிறது, அந்த பிள்ளையை சொல்லிட்டு நான் இவரை முடிக்கிறேன், வேற எந்த இதுவும் இல்ல. அல்லாஹ்வுடைய கலாமை ஓத கற்றுட்டு வரட்டும்.